கண்டிப்பாக ஒரே ஒரு முறை நீங்கள் சிக்கன் வாங்கும்போது இந்த சுக்கா செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட்டை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. அடிக்கடி அப்புறம் உங்கள் வீட்டில் நீங்கள் செய்வீங்க. இந்த அமோகமான சுக்கா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நீளமாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அப்போ அதுக்கு மூணு வெங்காயம் எடுத்துக்கலாம். மூணு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்க இந்த சிக்கன் வந்து நம்ம வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. இந்த கறியை நல்லா வதக்கிடுங்க. இந்த வெங்காயமும் கறியும் நல்லா வதங்கட்டும். இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கப்புறம் இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உப்பு சேர்த்துருங்க. உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி இது போல் நீளமாக கட் பண்ணது சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்கட்டும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுலேயே இப்போ வந்து தண்ணி விடும்ல, கறியிலே நல்லா தண்ணி விட்டு வேகும். அந்த தண்ணியை இப்போதைக்கு போதும், பத்தலைன்னா நம்ம மறுபடியும் சேர்த்துக்கலாம் தண்ணி. இப்போது நான் மூடி போட்டு இதை நல்லா வேக வச்சுக்கிறேங்க. ஒரு மூணு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்குல்ல. இப்போ கறி வந்து ஒரு முக்கால் வாசிக்கு வெந்திருக்கு. நமக்கு எண்ணெயும் ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்குல்ல. இப்போது இனிமேல் தான் நம்ம வந்து மசாலாலாம் சேர்க்கணுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நம்ம போட்டிருக்க மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சிட்ருக்கல. இப்போ நான் மறுபடியும் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒன்றரை நிமிஷம் விட்டால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போது ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா ஓரெல்லாம் நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கறி வேகணும் இல்லையா, அதுக்காக இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து மறுபடியும் மூடிட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நான் தண்ணி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் தான் வச்சேன். நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. இன்னும் நமக்கு சுக்காவாக வேணும் அப்படின்னா இன்னும் நல்லா ஃப்ரையாக வரணும். இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நீங்கள் சுக்கா பதத்துக்கு வேணும்னா நான் இப்போ மறுபடியும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு மறுபடியும் வேக வைக்கிறேங்க. இப்போது பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் தாங்க, இதுக்கு மேலே வேண்டாம். நல்லா இது போல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சே செய்யுங்க. நல்லா கிளறி கிளறி விட்டோம் விட்டால் சூப்பராக ரெடி ஆகிடும் பாருங்கள். இது கூட இப்போ நம்ம மேலே வந்து நல்லா நிறைய கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்மளோட சிக்கன் சுக்கா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த சிக்கன் சுக்கா வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. இது குழந்தைங்ககிட்ட நீங்கள் சும்மா கொடுத்தாலே சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காரம் கம்மியாக தாங்க இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இது போல் வெந்திருக்கு பாருங்கள். இப்போது இந்த சிக்கன் சுக்கா நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நிறைய வீடியோவுக்கு இந்த சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவிலேருந்து பார்க்கலாம். பாய்.